இதே பிரசாத் லேப்ல தான் வந்து வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க, தமிழ்ல பேரை வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க இதுல இருந்து யூனிவர்சிட்டில இருந்து வெளில வரக்கூடிய முதல் இது அவரே முதல்ல ஆங்கிலத்துல பேர் வச்சிருக்காங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் அதை மேடையிலே சொல்லிட்டேன். நான் மேடையிலே சொல்லிட்டேன், தமிழில் வச்சிருந்தா சிறப்பாக இருந்திருக்கும்னு. அது என்ன காரணம்னு ஒரு தெரியல. ஒருவேளை கதைக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்தது என்னன்னு தெரியல.
Brother brother
நமக்கு நம்ம சமீபத்தில் லியோ படம்
Sir camera sir.
bro bro
Nandi down Nandi.
பார்த்தோம், அதனால் லியோவுடைய
Bro நான் என்ன ப்ரோ பண்ண சொல்லுங்க
bro உன் ஃபோன் தான் ப்ரோ
படங்கள்
பாருங்களேன் ப்ரோ.
வருது.
பார்த்துருக்கோம், அதில் ஆட்டோகிராஃப்
எந்த இல்லை ப்ரோ, உங்களுக்கு
ஓகேவா?
இருந்தது.
மேலே இருக்கும் ப்ரோ. நான்
அந்த அடிப்படையில் இந்த கதை எதை சொல்லுதுன்னு தெரியாது. ஒருவேளை படத்துக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா நம்ம ஏற்றுக்கிற வேண்டியது.
ரெட் கலர் யாருக்கு ப்ரோ ஃபோனு?
மைக் டவுன் பா.
இல்லை, தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில்
ரூபன்
கொஞ்சம்
என்ன
வந்து
இல்லை இல்லை கொஞ்சம் மேலே தூக்கணும், மேலே தூக்கணும்.
ரூபன் கொஞ்சம்
சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டு இருக்கு.
ப்ரோ கொஞ்சம் முன்னாடி எடுத்துன்னு
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ம- ம- போதை வஸ்துக்கள் வந்து நிறைய நடமாட ஆரம்பிச்சிருக்கு, கள்ளச்சாராயங்கள். ஸோ இது வந்து எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா எல்லாருமே வந்து அஹ், எல்லாமே வாக்கு செலுத்தி இவங்க வந்து சரியா செய்வாங்க அப்படின்ற ஒரு மனநிலை அந்த இதுல ஒரு பெரிய தலைவர், ஒரு கட்சியோட தலைவரே வந்து உப்புளிப்பட வச்சு போலீஸ் ஸ்டேஷன் அருகில் இருக்கும் போதே படுகொலை நடந்திருக்கு.
ஐயா ஐயா மணி ஆட்டாதே நான்
ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? அதுவும் போதை வஸ்துக்கள் இளைஞர்கள் அதிகமாக உலாவிட்டு இருக்கு.
கொஞ்சம் மைக் தூக்க, மைக் தூக்கு, மேலே தூக்கு.
ம்
ரொம்ப சிக்கலான ஒரு கேள்விதான் இது. போதை வந்து உலகம் முழுவதும் வியாபிச்சு, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குன்னு
ப்ரோ ஃபோன் யாருக்கு ப்ரோ? ப்ரோ ப்ரோ கொஞ்சம் சைடு வாங்கிக்கோ ப்ரோ.
ப்ரோ ஃபோன் பேக் எடுப்பா.
சொல்ல வந்து அது ஒரு வகையான அரசியல்.
என்ன நான் ப்ரோ உங்ககிட்ட நேராக பார்க்கலாம், முன்னாடி ஒரு ப்ரோ.
உலகம் முழுவதுமே போதை வியாபிச்சிருக்கு. இந்திய அளவில் வந்து வட மாநிலங்களில் குஜராத் போன்ற துறைமுகங்கள் எல்லாம் பெரிய அளவில் வந்து இறக்குமதி ஆகிக்கிட்டே இருக்குது. டன் கணக்கில் இறக்குமதி ஆகிட்டு இருக்குது, கோடி கணக்கில் பலாயிரம் கோடிகளில் இறக்குமதி ஆகுது. அது யார் அனுப்புகிறா, எங்கே போகுதுன்னு இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அந்த வகையிலலாம் பார்க்கும் பொழுது தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். நடந்து கொண்டிருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் தவிர்த்திருக்க வேண்டியதுதான். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. கள்ளச்சாராய மரணமாக இருக்கட்டும், பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு தலைவரை வந்து
தலைவா கொஞ்சம் தூக்கி தலைவா. ஆ
ஜானி
கொன்றதாக இருக்கட்டும், இதெல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கணும். ஆனாலும் அதனால வந்து ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுக்காமல் இருந்தால் வேணால் நம்ம அது குறித்து விமர்சனம் பண்ணலாம். இப்போ நானும் அது குறித்து தேவையில்லாத ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்துவது என்பது அது ஒரு அரசியலாகத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நாளைக்கு உங்க நாயகன், உலக நாயகனுடைய படம் ரிலீஸ் ஆக போகுது, இந்தியன் டூ த்ரீன்னு.
ஆனா தலித் மக்கள் மேலதான் வந்து
வாழ்த்துக்கள்.
ஆனா தலித் மக்கள் மேலதான் அதிகாரப்பூர்வமான எல்லாருமே வந்து அவங்கள வந்து அப்யூஸ் பண்றாங்க, கொலை பண்றாங்க, ஈஸியா நடக்குது.
ப்ரோ அவர்கிட்ட மைக் சவுண்டு கேட்கலன்னு சொல்லுங்க
ஆனா வந்து பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய ஜாதி கட்சி தலைவர்களுக்கு மேல
மைக் மட்டும்
ப்ரோ. மைக் கொஞ்சம் உள்ளே எடுத்துங்க ப்ரோ.
யாருமே வந்து அவர் சொல்ற விஷயம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நல்ல பாதுகாப்பு கொடுக்குறாங்க,
மைக் சுத்தமாக கேட்கல ப்ரோ.
பாலா.
தலித் மக்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லை, இல்லாம இருக்குதுன்னு சொல்லி நெ- நிறைய பேர் சொல்றாங்க. ரஞ்சித் கூட சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து?
அப்படி நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் தலித் மக்களுடைய தலைவர்கள் பாதுகாக்கப்படலை, மற்ற
ரூபன் கொஞ்சம் முன்னாடி போய்.
அவ்வளோதான் ப்ரோ.
தலைவர்கள் பாதுகாக்கப்படுறாங்கன்னு சொல்றதை ஏற்க முடியாது. இதுவும் இதுக்குள்ள அரசியல் இருக்கு. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்றது எல்லோருடைய கருத்துமாக இருக்கிறது. நிறைய பின் தகவல்கள் சொல்றாங்க. ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு.
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் சரண்டரான நபர்களா? இதெல்லாம் ரொம்ப எளிதில் கண்டுபிடிச்சிடலாம், யாரும் மறைச்சிட முடியாது. ஒருவேளை அவங்களே வந்து நாங்கள் தான் செஞ்சோன்னு சொன்னால் கூட இன்றைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் அந்த ஃபுட்டேஜை வச்சுக்கிட்டு அவங்க தான் இல்லைன்னு நம்மளால் நிரூபிக்கவும் முடியும். அப்படின்னால யாரும் அதை மறுத்துட முடியும். அதனால இங்கே தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுவது அது ஒரு அரசியல் தானே தவிர எல்லோருக்குமே பாதுகாப்பு வேணும். அதிலும் குறிப்பாக அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து தான் சார்ந்திருக்கிற சமூகத்தில் போற்றப்படுகிற ஒரு நபராக இருந்திருக்கிறார், ஒரு முக்கியமானவராக இருந்திருக்காரு. தன்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்களை கல்வியை நோக்கி வழக்கறிஞர்களாக ஆக்கி இதுபோல பல திட்டங்களை செயல்படுத்தின ஒரு தலைவராக இருந்திருக்கிறார். அவர் பாதுகாக்கப்பட்டிருக்கணுன்றதுல மாற்று கருத்து கிடையாது. நடந்தது ஒரு துயர சம்பவம் தான். ஆனால் அதுக்காக வந்து நம்ம இதை வந்து தலித்தை தனியாக பிரித்து பார்க்கிற அரசியலை நான் செய்ய விரும்பல.
அதே மாதிரி சிட்டி இந்த விவகாரத்தில் சிட்டி கமிஷனரை சந்தீப் ரத்தோரை மாற்றிருக்காங்க. மாற்றிட்டு இப்போ அருண் வந்து இன்சார்ஜ்.
அது ஒரு நல்ல நடவடிக்கையை தான் பார்க்க முடியும்.
இல்ல, அரசு காவல்துறையை மாத்தினா எப்படி அது வந்து சரி வரும் ஆகும்? ஏன்னா கள்ளச்சாராயத்துக்கு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரசு நிர்வாகிகள் காவல்துறை மட்டும் தான் மாத்திருக்காங்க. அரசியல்வாதிகள், மாவட்ட செயலர்கள், அது கீழே கூட கிளை செயலர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இங்கேயும் அதே நிலைமை தான் நீடிட்டே இருக்கு. அப்போ அதிகாரிகளை மாத்தினால் மட்டும் நான் சரியாக இருக்குமா?
ஒரு அரசு வந்து அதிகாரிகளைத்தான் மாற்ற முடியும். தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை மாற்றுவது, அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை மந்திரிகளை மாற்றுவதெல்லாமே மக்களிடத்துல இருக்கு. நீங்கள் அடுத்த முறை வாக்கு செலுத்தும் பொழுது அந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு வாக்கு செலுத்தாமல் இருக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு தான் இருக்கு.
உங்க கேமரா தான் தலைவர் இருக்கு.
ஒரு அரசு அதிகாரிகளை தான் மாற்ற முடியும். ஒரு தவறு நடந்திருக்கிற இடத்துல வந்து அரசு நேரடியாக போய் கள்ளச்சாராயம் காய்ச்சிச்சு அப்படின்னு சொல்லுவது ஏற்க முடியாது. அரசு வந்து காய்ச்ச சொல்லுச்சு, போலீஸ்ட்ட நீங்கள் லஞ்சம் வாங்கிட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சுங்கன்னு ஒரு அரசு சொல்லுவாங்களா? ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்களா? அதில் என்ன வருமானம் வந்துடும்? அப்போ அதெல்லாம் சிறிய அளவில் ஒரு வருமானத்திற்கு ஆசைப்பட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் செய்கிற தவறு. அந்த தவறு செஞ்சாங்கன்னா உடனே அவர்களை வந்து விசாரணைக்கு உட்படுத்தி அவர்களை பணி நீக்கம் செய்கிறது, பணி இடைமாற்றம் செய்வது என்பது சரியான நடவடிக்கை தான். சென்னையில் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அப்போ உளவுத்துறை தகவல்கள் என்ன சரியானது இருந்ததா இல்லையா, அது பின்பற்றப்பட்டதா இல்லையா, அப்போ கமிஷனர் சரியான நடவடிக்கை எடுக்கலை, வேற ஒரு கமிஷனரை மாற்றலாம். இது சரியான நடவடிக்கை தான். இதையெல்லாம் நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது.
தலைவா கேமரா கீழே வருதா தலைவா?
போலீஸை மாற்றினா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், மாற்றலைன்னா என்ன நடந்திருக்கும்? மாற்றலைனாலும் இதே கேள்வி தான் வந்திருக்கும். பாருங்க, அவர் மேலே எந்த ஆக்ஷன் கூட இல்லை, இதே கமிஷனர் தான் இருக்காருங்க. மாற்றியதற்கு பின்னால் என்ன நடக்குதுன்னு இனிமே தான் நம்ம பார்க்க முடியும். இந்த கொலை மட்டுமல்ல, தமிழகத்தில் இதை விட மோசமான ஒரு கொலை நடந்திருக்கு. ராஜீவ்காந்தி அவர்கள் கொல்லப்பட்டிருக்காரு. ஒரு ஒரு தேசத்தின் தலைவரே வந்து வெடிகுண்டில் கொல்லப்பட்டார். அப்போது அதெல்லாம் இதுதான் முதல் கொலை கிடையாது. இது போன்ற பழனி பாபா கொல்லப்பட்டிருக்காரு, இது மாதிரி நிறைய இருக்கு.
பழனி பாபா பழனி பாபா கொல்லப்பட்டிருக்கிறாரு. ஜான் பாண்டி, ரூபன் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
பழனி பாபாவுடைய கொலைக்கான குற்றவாளிகள் இன்னைக்கு வரைக்கும் கூட கண்டுபிடிக்கப்படலை. இந்த அரசியல் காரணங்களுக்காக இந்த கொலைகள் நடந்துட்டு தான் இருக்குமே தவிர முற்று முழுவதுமாக தடுக்க முடியாத தவிர கொஞ்சம் பிரிகாஷனாக இருந்திருக்கலாம்ன்றதான் என்னுடைய கருத்து கூட.
பசுபதி
ஏன்னா ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் வந்து அவர் இறந்துட்டாங்க. அவர் இறந்த உடனே அவங்களோட பாதிக்கப்பட்டவங்க சேர்ந்து என்ன சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க, அவர் பதவி, அவர் பெரிய தலைவர்ன்ட்டு. ஆனா வந்து அப்ப வந்து போலீஸ்காரங்க போலீஸ் வந்து அடக்குமுறை பண்ணாங்க, அவங்க அடிச்சாங்க. அதே மாதிரி தான் வந்து விக்கிரவாண்டியில வந்து சீமானோட இது நடத்தும் போது அவங்க ஆளெல்லாம் போட்டு திமுக ஆளெல்லாம் அடிச்சாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எல்லாருமே இன்னைக்கு தலைவர்களாக நிறைய நிரம்பி வழிய வழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் டவுன் பண்ணு ரூபன்.
அப்படி இருக்கும் பொழுது அடக்கம் செய்யப்படுறதுக்கான இடம் அவங்க கேட்கறதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு. கொடுக்கணுமா வேணாமா, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, நாளைக்கு சட்டம் ஒழுங்குக்கு என்ன பிரச்சனை வரணும்னு முடிவு பண்ணுறது அரசாங்கம் தான். அப்போ அது அரசு தான் முடிவு பண்ணணும். அது ஏன் கொடுக்கல, அவங்க நீதிமன்றத்திட்ட சொல்லிட்டாங்க. நீதிமன்றம் நீங்கள் வந்து வேற ஒரு இடத்துல பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்களே தவிர அது குடியிருப்பு பகுதியில் இந்த அடக்கத்தை செய்ய வேணாம்னு அவங்க சொன்னதாக சொல்லப்படுது. இதுக்கு பின்னாடி உள்ளுக்குள்ளே என்ன அரசியல் ஒளிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மேற் சொன்ன காரணம் சரியாக இருக்குன்னா நம்ம பார்க்கும்போது ஓகே, சரியான காரணமாக இருக்கும். குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள ஒரு நினைவு மண்டபம் இருந்தால் நாளைக்கு அது ஒரு விழாவாக எடுக்க வரும் பொழுது ஒரு சர்ச்சையை உருவாக்கலாம், அது வேறு ஒரு நபருக்குன்னு. ஏன்னா இப்போ இப்போ நடந்துகிட்டு தான் இருக்குது. ஏற்கனவே மணிமண்டபம் வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதும், இன்னும் நம்ம வந்து தேவர் ஜெயந்தி நடத்தும் பொழுதும், இமானுவேல் சேகரனுக்கு பூஜை நடத்தும் பொழுதும் ஒவ்வொரு முறை வருஷம் வருஷம் நம்ம வந்து ஒரு பதட்டத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதன் காரணமாக சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேனே தவிர உள்ளே இருக்கிற அரசியல் எனக்கு தெரியல.
கணேஷ் சார், ராணுவ வீரர்கள் இறந்தாலே பெரிய அமௌண்ட் கொடுக்கறது இல்லை. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் தமிழக அரசு கொடுத்து தப்புன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. உங்க கருத்து என்ன?
இல்லை, என் கருத்தும் அதுதான், என் கருத்தும் அதுதான்.
அண்ணா, மதுக்கடைகள் மூட
கள்ளச்சாராய மரணத்தில் வந்து உடனடியாக அவசர அவசரமாக பத்து லட்சம் அறிவிக்கப்பட்டதில் எனக்கும் ஏற்பு கிடையாது. தாய் தகப்பனை இழந்த பிள்ளைகளை வந்து அரசு தன்வசப்படுத்துவது என்பது நியாயமானது.
ரூபன் மைக் டவுன் பண்ணுறேன்.
அரசு அதை பொறுப்பேற்றுக்கணும். ஒரு பெற்றோர்களை இழந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது, கடமையாகவும் நான் பார்க்குறேன் நான். அதனால் அவங்க அவங்கள வந்து வளர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. அது மாதிரியான ஆட்களை எடுத்துக்கலாமே தவிர செத்தவனுக்கெல்லாம் வந்து பத்து லட்சம் ரூபான்றது வந்து ஏற்புடையதில்லை. அப்புறம் உடனே போய் எல்லாரும் அரசியல் தலைவர்கள்லாம் அங்கே போய் நின்று கள்ளச்சாராயம் குடித்தவர்களை அழு மருத்துவமனையில் பார்த்து அவர்களுக்கு வந்து ஆறுதல் சொல்வது என்பதெல்லாம் நல்ல அரசியலாக நான் பார்க்கிறேன்.
அண்ணா மதுக்கடைகள்.
இந்த மாதிரி இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரிய விவகாரத்தை நிறைய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. இது வந்து இந்த இப்போ இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் நடக்குன்னா அதுல எதுவும் எதிரொலிப்பு எதுவும் பிரதிபலிக்கும்?
அது தேர்தல் முடிவு வச்சு தான் சொல்ல முடியும். எதிரொலிக்குமா இல்லையான்றதை வந்து உறுதியாக சொல்ல முடியாது. கள்ளச்சாராயம் மரணத்தை இங்கே நடந்ததையும் கள்ளக்குறிச்சியில் நடந்ததையும் விக்கிரவாண்டியை தொடர்புபடுத்தி பார்க்குற அளவுக்கு மக்கள் இல்லைன்னு.